Hi friends, ரோகிணி தேட்டரில் விடாமுயற்சி படத்தோட ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவை நடிகர் ஆரவ் அவர்களும் அண்டு நடிகர் அர்ஜுன் தாஸ் அவர்களும் ரெண்டு பேரும் போயிட்டு ஃபேன்ஸ் கூட சேர்ந்து செம்ம என்ஜாய் பண்ணி இந்த படத்தை பார்த்துருக்காங்க. அண்ட் ஆரவ் அவர்கள் இந்த படத்தில் செம்மையான ரோல் கொடுத்துருக்காரு. செம்மையான அந்த ரோலை எடுத்து வேற லெவலில் நடிச்சிருக்காரு. மகிழ் திருமேனி அவரை பயங்கரமாக யூஸ் பண்ணியிருக்காரு. ஆல்ரெடி மகிழ் திருமேனியோட கழக தலைவன் படத்தில் வில்லன் ரோல்ல நடிச்சிருந்தாரு. அந்த நெகட்டிவ் ஷேடோவில் செம மாசா நடிச்சிருந்தாரு கழக தலைவன் படத்தில். அண்ட் அதே ஷேடோவில் இப்போ விடாமுயற்சி படத்தில் அஜித் சாருக்கு எதிராக வேற லெவலில் நடிச்சிருந்தாரு. அஜித் சார் கூட வர சண்டை காட்சியா இருக்கட்டும் அண்ட் அஜித் சார் கூட பேசுற சீனா இருக்கட்டும் எல்லாமே செம போல்டா இருந்தது. அண்ட் ஆரவ் அவர்கள் அவரோட நடிப்பை பயங்கரமா காட்டியிருந்தாரு இந்த படத்துல. ஆரவ், அர்ஜுன் அண்ட் த்ரிஷா, ரெஜினா, அஜித் இவங்க எல்லாருமே அவங்களோட நடிப்பை வேற லெவலா காமிச்சிருந்தாங்க. அண்ட் ஆரவ் கூட அந்த கார் ஃபைட் சீன்லாம் வெறித்தனமா இருந்தது. ஃபர்ஸ்ட் விடாமுயற்சி படத்துல இருந்து நம்மளுக்கு கிடைச்ச அந்த ஆக்சிடென்ட் வீடியோ ஆரவ் கூட போறப்பதான் நடக்கும். அண்ட் இப்ப அந்த சீனை மூவில பார்க்கும்போது அவ்வளவு மாசா இருந்தது. அஜித் சார் கூட வர அந்த சீனா இருக்கட்டும் அண்ட் கிளைமேக்ஸ்ல வர ஃபைட் சீனா இருக்கட்டும் எல்லாமே செம்மையா கொடுத்திருந்தாங்க. அண்ட் அர்ஜுன் தாஸ் அவர்களும் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போய் என்ஜாய் பண்ணி பார்த்திருக்காரு. அண்ட் அர்ஜுன் தாஸும் நம்ம தல அஜித் சார் கூட குட் பேட் அக்லி படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ ரெண்டு பேருக்குமே நம்ம தல அஜித் சாரோட ஃபேன்ஸ் இப்போ ரொம்பவே முக்கியமா போயிட்டாங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம விடாமுயற்சி படத்தை ரோகிணி தேட்டர்ல ஆரவ் அண்ட் நடிகர் அர்ஜுன் தாஸ் இவங்க ரெண்டு பேரும் போயிட்டு செம்மையா ஃபேன்ஸ் கூட என்ஜாய் பண்ணி பார்த்துருக்காங்க. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.